கால்குலேட் பண்ணோம்னா 548 இதுலேருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 675. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் பெருக்கல் முறையில் வின் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க. பெண்டிங் சார்ட் முறை மெத்தேடில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. அதுவும் 15 நாள் கழிச்சு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பெண்டிங் சார்ட் முறை மெத்தடும் பாஸ் ஆயிருக்கு, நம்ம சொன்ன மாதிரியே பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறை மெத்தடில் அஞ்சாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு ஒரு ரெண்டு நம்பர் ஒரு அருமையான வின்னிங் ஆயிருக்கு. அதாவது ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் நம்ம சொன்ன மாதிரியே பெண்டிங் சார்ட் முறையை பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அதாவது 1/1/2025 நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 2ஆம் தேதி பார்த்தோம்னா Karunya plus 554வது ட்ரா படி எப்படி பெண்டிங் சார்ட் வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர்லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து 13 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி வந்து 9 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து 9 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து 7 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 30 நாள் ஆச்சு. ஒரு மாதம் ஆகி போச்சு நண்பா. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 38 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு. ஒரு வாரமாக ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 15 நாள் ஆச்சு நண்பா. மாதத்தில் 14 ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 9 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து இன்னைக்கு நீங்கள் கொடுத்துட்டாங்க. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் இன்னைக்கு நீங்கள் கொடுத்துட்டாங்க. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து இன்னைக்கு நீங்கள் கொடுத்துட்டாங்க. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 7 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 5 நாள் ஆச்சு. இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 27 நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. அதாவது 8 நாள் ஆச்சு நண்பா, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 13 நாள் ஆச்சு. இன்னொரு அதாவது 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் வந்து 5 நாள் ஆச்சு நண்பா. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டில் வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா சி போர்டில் வந்து 13 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 16. இன்னைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 6ஆம் நம்பர், பி போர்டில் 7ஆம் நம்பர், சி போர்டில் 5ஆம் நம்பர். அதாவது இன்னைக்கு 7ஆம் நம்பர் பெண்டிங் சார்ட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0.
இந்த ரெண்டு நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 964 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நடந்த வின்னிங் நம்பர் பூரா எழுதிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 964 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 857 96. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 796 நோட் பண்ணிக்கிறோம். 796. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 716. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 716 பெருக்கல் 964 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 964 இதை கால்குலேட் பண்ணோம்னா 690 224. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 224 நோட் பண்ணிக்கிறோம். 224. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 200. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 200 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 200 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 192 800. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 800 நோட் பண்ணிக்கிறோம். 800. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 864. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 864 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 864 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 832 896. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 896 நோட் பண்ணிக்கிறோம். 896. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 874. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 874 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 874 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 842 536. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 536 நோட் பண்ணிக்கிறோம். 536. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 565. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 565 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 565 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 544 660. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 660 நோட் பண்ணிக்கிறோம். 660. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 408. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 408 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 408 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 393 312. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 312 நோட் பண்ணிக்கிறோம். 312. அடுத்து பார்த்தீங்கன்னா 969 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 969 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 934 116. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 116 நோட் பண்ணிக்கிறோம். 116. அடுத்து பார்த்தீங்கன்னா 857 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 964 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 826 158. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 148 நோட் பண்ணிக்கிறோம். 148. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 651. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 651 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 651 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 627 564. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 564 நோட் பண்ணிக்கிறோம். 564. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 251. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 251 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 251 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 241 964. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 964 நோட் பண்ணிக்கிறோம். 964. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 098. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 098 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 098 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 944 72. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 472 நோட் பண்ணிக்கிறோம். 472. இதில் நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 427. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 427 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 411 628. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 628 நோட் பண்ணிக்கிறோம். 628. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 699. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 699 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 964 இதை கால்குலேட் பண்ணோம்னா 673 836. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 836 நோட் பண்ணிக்கிறோம். 836. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 809. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 809 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 809 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 779 876. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 876 நோட் பண்ணிக்கிறோம். 876. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 096. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 096 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 096 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 925 544. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 544 நோட் பண்ணிக்கிறோம். 544. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 965. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 965 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 765 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 737 460. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 460 நோட் பண்ணிக்கிறோம். 460. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 342. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 342 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 342 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 329 688. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 688 நோட் பண்ணிக்கிறோம். 688. அடுத்து பார்த்தீங்கன்னா 794 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 794 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 765, 416. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 416 நோட் பண்ணிக்கிறோம். 416. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 675. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 675 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 675 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 650, 700. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 700 நோட் பண்ணிக்கிறோம். 700. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தட் முறை யூஸ் பண்ணிட்டு வரோம். பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. ரெண்டு மெத்தடும் யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 964 நம்பரை பயன்படுத்தி யூஸ் பண்ணிட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் 536, அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே பாஸ் ஆயிருக்கு அடுத்த வின்னிங் நம்பரில். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா வைங்க, 427 வந்திருக்கு. இதை கால்குலேட் பண்ணிங்கன்னா இதில் நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ரெண்டு நம்பர் அப்படியே பாஸ் ஆயிருக்கு பார்த்தீங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே பாட்டு வந்தீங்கன்னு வைங்க, இந்த மாதிரி நிறையா நம்பர்கள் வருது. நீங்கள் பாருங்கள், இதில் நிறைய, இதில் ஏழாம் நம்பர் வந்திருக்கு, எட்டாம் நம்பர் வந்திருக்கு, 8, இந்த மாதிரி தொடர்ந்து நிறையா நம்பர்கள் பெருக்கல் முறையில் பாஸ் ஆயிருக்கு நண்பா. முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. வின்னிங் அடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. இன்னைக்கு பார்த்தோம்னா அதாவது பெருக்கல் முறையில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது பெண்டிங் சார்ட் முறையில் பார்த்தோம்னா அதாவது ஏழாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. ஏன்னா 5 நாள் கழிச்சு நாம் சொல்லியிருந்தோம் இந்த நம்பர் வர முயற்சி செஞ்சு பாருங்க அப்படின்னு. இன்னைக்கு ஏழாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.